அவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தினமும் இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான இந்த சின்ன ஒரு செய்தியை, குறுஞ்செய்தியை தினமும் நீங்கள் காலையில் பாருங்கள். யூடியூப்பில் டெய்லி உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை, செய்தியை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆண்டவருடைய வசனத்தில் இருக்கிற வல்லமை, ஆசீர்வாதம் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லேயும் ஒரு ஆண்டவருடைய கர்த்தருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். யார் அப்படின்னு சொன்னா, 13வது வசனத்துல ஆபிரகாமிற்கு தேவன் வாக்குத்தத்தத்தை பண்ணும்போது ஆணையிடத்தக்கதாக பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினால தம் பேரிலே ஆணையிட்டார். ஆண்டவரே ஆபிரகாமுக்கு ஆணையிடுகிறார். என்னன்னு சொன்னா, உன்னை நான் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன், உன்னுடைய சந்ததிகளை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன், பூமியின் மணலை போல திரட்சி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, அவரை விட, ஆண்டவரை விட, தேவனாகிய கர்த்தரை விட பெரியவர் ஒருவர் இல்லைன்னு சொல்லி அவருடைய நாமத்தினாலே ஆபிரகாமிற்கு அவர் ஆணையிட்டு கொடுக்கிறார். என்னன்னு சொன்னா, என்னுடைய நாமத்தினாலே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை சுதந்தரித்து கொள்ள ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்தான். எவ்வளவு நாள் காத்திருந்தான்? 25 ஆண்டுகள் காத்திருந்தான். ஆனால் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஒருவேளை நீங்கள் ரொம்ப வருஷமா என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியமெல்லாம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஒருவேளை இருதயத்தை இளைக்க பண்ணுதா?
விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. அநேக நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணுமா. விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். எப்படி ஆபிரகாமிற்கு ஆண்டவர் ஒரு ஈசாக்கை கொடுத்து ஈசாக்கின் மித்தமாக சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்து யாக்கோபை கொடுத்து யாக்கோபின் சந்ததிகளாக 12 கோத்திரங்களை உருவாக்கி இஸ்ரவேல் என்கிறதான ஒரு திரளான ஜனக்கூட்டத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினார். வானத்து நட்சத்திரத்தை போல, பூமியில இருக்கிற மணலின் திரட்சியை போல கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுடைய ஆஸ்தியை பூமி தாங்கக்கூடாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். என்னுடைய இருதயத்திற்கு அருமையானவன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்தார் ஆபிரகாம். ஆண்டவருக்காக காத்திருந்தார். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த நாளில் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நம்ம காத்திருக்கணும், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும், ஆண்டவருக்காக காத்திருக்கணும். நிச்சயமா ஆண்டவர் என்ன உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் அப்படின்ற உறுதியோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு காத்திருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, ஆபிரகாம் ஆண்டவருக்காக காத்திருந்ததை போல ஆண்டவரே அப்பா, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆண்டவருக்காக காத்திருக்க ஆண்டவரே நீங்க கிருபை செய்வீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. வசனத்தை விசுவாசிக்க, வசனத்தின்படி வாழ ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.